திருப்பூர் ஸ்ரீநகர் மெயின் வீதியில் ATM இயந்திரத்தை உடைத்து சேதப்படுத்தி பணத்தை திருட முயன்ற பாஜக நிர்வாகி முருகானந்தம் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அவன் என் ஒற்றன் அல்லவா? அப்படித்தான் இருப்பான்.
கடந்த 20ஆம் தேதி ATM மையத்தில் இருந்த இயந்திரம் மர்ம நபர்களால் உடைக்கப்பட்டிருந்தது.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
சும்மாவா? நம்ம சங்கத்தோட ரத்தம் உடம்புல ஓடுது இல்ல.
ஹாலோ பிளாக் கல்லை வைத்து ATM இயந்திரத்தை உடைத்து
எல்லாம் தங்களிடம் குடித்த யானைப்பால் மன்னா.
55,000 ரூபாய் மதிப்பிலான சாதனத்தை சேதப்படுத்தி பணத்தை திருட முயற்சி செய்துள்ளார்.
அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு. நானும் அவர் ஒன்னா சேர்ந்தானங்க திருட வந்தா. சொல்லுங்க இப்ப.
சொல்லவா?
வாங்க பாஸ், நம்ம அடி வாங்குறது சகசம் தானே. பயந்தா தொழில் பண்ண முடியுமா? இவங்க எப்பவுமே அப்படித்தான் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஒரு மாதத்திற்கு ஒரு அரசியல்வாதியாக பல லட்சம் ரூபாய் எனக்கு செலவாகும்.
கொள்ளை முயற்சி வழக்கில் கைது செய்யப்பட்ட முருகானந்தம் திருப்பூர் மாவட்ட பாஜக பிரச்சார அணி செயலாளராக பதவி வகித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
7லிருந்து 8 லட்சம் ரூபாய் சாதாரணமாக மாதத்திற்கு ஒரு மாநில தலைவராக எனக்கு செலவாகும்.
ATM இயந்திரத்தை உடைத்து சேதப்படுத்தி பணத்தை திருட முயன்ற பாஜக நிர்வாகி முருகானந்தம் கைது செய்யப்பட்டுள்ளார்.
செலவு எப்படி அண்ணாமலையினுடைய சம்பாத்தியத்தில் 7-8 லட்சம் ரூபாய் எப்படி அண்ணாமலை பார்க்க முடியாது?
ATM இயந்திரத்தை உடைத்து சேதப்படுத்தி பணத்தை திருட முயன்ற பாஜக நிர்வாகி
சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களுடைய உதவி.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சீமானை ஆறத் தழுவி அன்பை வெளிப்படுத்தினார்.
ரேஷன் கார்டுல மாடு பேரை சேர்த்தது பாத்திருக்கீங்களா தங்கச்சி? எங்க ஊர்ல சேர்த்திருக்கோம். ஜல்லிக்கட்டு காலையில இருக்குல்ல, ரேஷன் கார்டுல மாட்டு பேரையும் சேர்த்திருப்போம்.
நம்முடைய நாட்டிற்காக ரஃபேல் விமானத்தில் இருக்கக்கூடிய பார்ட்ஸிலிருந்து செய்யப்பட்ட அதே நிறுவனம் தசால்ட் ஏவியேஷன் செய்த அந்த பார்ட்ஸ் இருக்கக்கூடிய தேசிய.
உனக்கு நொடங்கட்டுறது எப்படி வந்தது தெரியுமா? அந்த வரலாறு தெரியுமா? கை கால் எலும்பு கை எலும்பு உடைஞ்சிட்டா எப்படி கட்டினான் தெரியுமா? நம்ம முன்னவன்ல ஒருத்தன் கசாப் கடையில கறி வாங்கியிருக்கான். கறியை வாங்கி வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு அவன் கூறு கூறா வெட்டி வெட்டி தானே, சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி வெட்டி தானே கொடுப்பான். அத ஒரு பக்கத்துல இருந்த ஒரு செடியில ஒரு இலைய பறிச்சுட்டு வந்து பெரிய இலைய அதுல உள்ள வச்சு சுத்தி கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்கான். வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சரி சமைக்கிறதுக்கு கறியை எடுத்து அலசுவோம்னு பிரிச்சா எல்லா கறியும் மொத்தமா ஒட்டிக்கிச்சு. என்னடா வெட்டி துண்டு துண்டா வச்சான் ஒட்டிக்கிச்சான்னா இந்த இலையில ஏதோ இருக்குன்னு யோசிச்சான் பாரு. அவன் தாண்டா பெரிய டாக்டர், MBBS MS MD அவன் தாண்டா.
ஒரு குற்றவாளிய மொரோக்கோ போய் பிடிச்சிட்டோம். மொரோக்கோ ஆப்பிரிக்காவுக்கு போனோம், நார்த் ஆப்பிரிக்கா, கர்நாடகால குற்றவாளி. அந்த குற்றவாளி தவறு செஞ்சது UAE உட்கார்ந்துகிட்டு அந்த குற்றவாளியை கடைசியா சேஸ் பண்ணி பிடிச்சது மொரோக்கோல. குற்றவாளியை மொரோக்கோ ஏர்போர்ட்ல டேக் ஓவர் பண்றோம். என்னை பார்த்தோன்னே குற்றவாளி கேட்டாரு, நீ தான் அண்ணாமலை, வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு. குற்றவாளி இன்னும் ஜெயில இருக்காரு கர்நாடகால. சோ அது வந்து ஒரு இனிமையான ஒரு, அவரை கேட்கும் போது பயம் வரல, சந்தோஷப்பட்டேன்.
புலவர்களே, சாந்தமாக உரையாடுங்கள். புலமைக்கு சர்ச்சை தேவைதான், ஆனால் அது சண்டையாக மாறிவிடக் கூடாது.
இப்ப வரைக்கும் ஒரு நடைமுறை இருக்கு. பெண் பிள்ளைகளை கல்லூரிக்கு போகும்போது படிக்கும்போது பார்த்து போயிட்டு வாப்பா அப்படின்னு இருக்குல்ல. அண்ணன் வந்த பிறகு ஆம்பளை பசங்களை பார்த்து போயிட்டு வாங்க ஐயா ஐயா
பார்த்து போயிட்டு வாங்க.
பெண்களின் மீது யார் கை வைக்கின்றார்களோ அந்த மனிதன் அங்கே இருக்க மாட்டான் என்பதுதான்.
Why black? Same black.
உடச்சே கேக்குறேன்னு, கேரளால ஏன் பாஜக வாக்குகள் வாங்க முடியல, ஜெயிக்க முடியலன்னா இங்கெல்லாம் படிச்சவங்க நிறைய இருக்கிறாங்கன்னு பாஜகவை சேர்ந்த தலைவர் ஒருத்தரே சொல்றாரு.
எப்படி மாமா இப்படி திறந்த புஸ்தகமா இருக்கீங்க?
தமிழ்நாட்டிலையும் சொன்னாரு. நீங்க படிக்கலாம், நான் ஒண்ணும் செய்ய முடியாது. தமிழ்நாட்டுல அதே மாதிரியா இல்ல, நக்கல்லாம் வேண்டாம் ரவி, நான் பேசுறது கேளுங்க.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
தமிழ்நாட்டுலயும் அதே மாதிரி அரசியல் புரிதல் உள்ள மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்க இவ்வளவு விஷயம் சொல்லியும் அதை எடை போட்டு ஆராய்ந்து அந்த பக்கம் நிக்கக்கூடிய தெளிவும் மக்களுக்கு இருக்குல்ல. அப்ப ஏன் நீங்க இவ்வளவு விஷயம் சொல்லியும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஒதுக்குனதை விட 3 மடங்கு அதிகமா நிதி ஒதுக்கி இருக்கோம்னு 10 முறை வந்து பிரதமர் மோடி சொல்லி ஏன் நிக்க முடியல?
பூச்சாண்டியா?
அப்ப பட்ஜெட் விஷயத்தையும் மக்கள் நம்ப மாட்டாங்களா இல்லையான்னு நான் கேட்கிறேன்.
நீங்க கேட்ட அந்த ஒரு கேள்விக்கு வரேன். கேரளால அதிகம் படிச்சவங்க இருக்காங்க, அதனால அவங்க பிஜேபியை ஏத்துக்கிடல, அதான கதை. இப்போ ஏன் கேரளா வந்து இந்திய திருநாட்டுல முன்னேறல? அதிக படிச்சவங்க அங்கதானே இருக்காங்க.
முன்னேறலையா?
நான் கேக்குறேன், படிச்சவங்க தானே சார்.
சரி சார், நான் என்ன கேக்குறேன், போன வாரம் நிதி ஆயோக் வந்திருக்குங்க. போன வாரம் நிதி ஆயோக்ல நம்பர் 2ங்க.
எதுல தெரியுமா?
நம்பர் 2.
எதுல தெரியுமா?
ஒட்டுமொத்த மதிப்பெண்ல நம்பர் 2.
சார் இப்போ ஏன் கேரளா வந்து இந்திய திருநாட்டுல முன்னேறல?
யாரா நீங்களா? என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.